ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூதா கிருபா சிந்து மத்காரியம் சாதய பிரபோ. Sivakami Senthilkumar இன் ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாராயணம், அயோத்தியா காண்டம், சர்க்கம் 21. கௌசல்யை லக்ஷ்மணனை சமாதானம் செய்வது. ராமனின் தாயார் கௌசல்யா தேவி புலம்புவதைக் கண்டதும் மிகவும் மனம் புண்பட்ட லக்ஷ்மணன் அந்த சூழ்நிலைக்கு உகந்ததான சொற்களை கூறினான். பெரிய அன்னையே, ஒரு பெண்ணின் சொல்லிற்கடங்கி உத்தரவிடப்பட்ட ஸ்ரீராமன் அரசாட்சியை துறந்து காட்டிற்கு போவது என்பதில் எனக்கு சம்மதமில்லை. பெண்ணாசையால் தூண்டிவிடப்பட்ட வயோதிகரான மன்னரின் இயற்கை குணம் மாறிவிட்டது. புலனின்பங்கள் அவரை அதட்டி அழைக்கின்றன. இந்த நிலையில் அவர் என்னதான் சொல்ல மாட்டார். நாட்டை விட்டு காட்டிற்கு துரத்தும்படியான அளவிற்கு குற்றத்தையோ குறையோ ஸ்ரீராமனிடம் நான் பார்க்கவில்லை. இந்த உலகில் மறைவாக கூட இவரிடம் குற்றத்தை கூறும் மிகவும் எதிரியான அல்லது திரஸ்கரிக்கப்பட்ட எந்த ஒரு மனிதனையும் நான் காணவில்லை. அறநெறியில் நோக்கமுடையவர் எவர்தான் தெய்வம் போன்ற நேர்மையான எதிரிகளிடமும் அன்பு பாராட்டுகிற ஒரு புதல்வனை எவ்வித காரணமின்றி கைவிடுவார்? அரசருக்கு மீண்டும் பாலபருவம் ஆழமான சிந்தனை இல்லாமை வந்திருக்கிறது. அவருடைய வார்த்தையை அரச நீதி உணர்ந்த எந்த புதல்வனாவது மனதில் வாங்கிக் கொள்வானா? பட்டாபிஷேக மாற்றத்தை பற்றி இந்த விஷயத்தை வெளியே எந்த மனிதனும் அறியாதிருக்கும் இப்போதே தாங்கள் என்னுடன் ராஜ்யத்தில் தங்களை நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். ராகவனே, நான் தங்கள் பக்கத்தில் கையில் வில்லுடன் பாதுகாப்பாக நிற்பேன். கொடுங்காலனே வந்து நிற்பது போலிருக்கும் என்னை கண்டும் எனக்கு மேல் அதிக வீர பராக்கிரமத்தை காட்டக்கூடியவன் எவனேனும் இருக்கிறானோ? புருஷோத்தமா, எவரேனும் இதற்கு விரோதமாக புறப்பட்டாரேயானால் கூர்மையான என் பாணங்களால் இந்த அயோத்தியா பட்டணம் முழுவதையுமே மனித பூண்டே இல்லாமல் செய்து விடுவேன். பரதனுடைய கட்சியை சேர்ந்தவர்கள், அவனுக்கு அனுகூலமாக இருக்க விரும்புபவர்கள் அனைவரையும் கொன்று போடுவேன். இவ்வளவு கொடுமையாக நடப்பவனை கண்டுதான் உலகம் நடுங்கி போற்றும். அடக்கமும் எளிமையும் எப்போதும் அவமானத்தை தான் அடைகின்றன. கைகேயின் துர்போதனையை ஏற்று நம்முடைய தந்தை என்பவர் நமக்கு நட்பு அற்றவராக ஆகிவிட்டபடியால் நாமும் பந்தபாசங்களை உதறிவிட்டு அவரை கைது செய்ய வேண்டும் அல்லது கொலை செய்ய வேண்டும். ஒருவர் செய்யத்தக்கது செய்யத்தகாதது என்ற அடிப்படை அறிவை இழந்து தவறான வழியில் செல்வாரேயானால் அவர் தந்தையாகவே இருந்தாலும் சரி தண்டனைக்குரியவரே. புருஷோத்தமா, எந்த ஒரு பலத்தை ஆதாரமாக கொண்டு அல்லது எந்த ஒரு நியாயமான காரணத்தை முன்னிறுத்தி தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அரசாட்சியை இப்போதே கைகேயிக்கு கொடுக்க விரும்புகிறார்? எதிரிகளை மாய்ப்பவரே, தங்களுடனும் என்னுடனும் மாபெரும் விரோதத்தை வைத்துக்கொண்டு அரசாட்சியை பரதனுக்கு கொடுப்பதற்கு என்ன அதிகார சக்தி இருக்கிறது? அன்னையே, என் கையில் உள்ள இந்த வில், நான் செய்த தானங்கள், நான் செய்த அக்னி காரியங்கள் மேல் ஆணையிட்டு கூறுகிறேன். உண்மையாக மனப்பூர்வமாக சகோதரர் ராமனையே பின்பற்றி நான் நடப்பேன். இது சத்தியம். கொழுந்து விட்டெரியும் நெருப்பில் அல்லது கோரமான காட்டிற்குள் ராமன் புகப்போகிறார் என்றால் அன்னையே, நான் அவருக்கு முன்பாகவே அங்கே புகுந்திருப்பேன். நிச்சயமாக நம்புங்கள். அம்மா, சூரியன் உதயமானவுடன் இருள் முற்றிலுமாக ஒளிந்து விடுவதைப் போல என்னுடைய பராக்கிரமத்தினால் எதிரிகளை எல்லாம் ஒழித்து தங்கள் துயரத்தை துடைப்பேன். தாங்கள் அப்போது என் மாவீரத்தை காண்பீர்கள். ராமபிரானும் காண்பார். கைகேயிடம் அளவற்ற காமம் கொண்டவரும் அறிவிழந்தவரும் உறுதியற்றவரும் பாலகனைப் போல தக்கது தகாதது என்ற பகுத்தறிவில்லாதவரும் வயோதிகத்தால் மதிமயங்கி கீழ்த்தரமாக நடப்பவருமான தந்தையை நான் கொல்லத்தான் போகிறேன். ராமனிடம் பேரன்பு கொண்ட லட்சுமணனுடைய சொற்களை கேட்டுவிட்டு சோகத்தில் மூழ்கியிருந்த கௌசல்யை அழுதபடியே ராமனிடம் கூறினாள். குழந்தாய், இனிமேல் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்று உன் சகோதரன் லட்சுமணன் சொன்னதை கேட்டாயல்லவா? அது உனக்கு சரியென்று நினைத்தால் அவ்விதமே செய். என்னுடைய சக்களத்தியின் முறைகேடான சொற்களை கேட்டு சோகத்தால் வெந்து கொண்டிருக்கும் என்னை இங்கே விட்டுவிட்டு நீ காட்டிற்கு செல்லலாகாது. தர்மம் அறிந்தவனே, நீ தர்மத்தை அனுஷ்டிக்க விரும்பினால் இங்கேயே இருந்து கொண்டு உன்னை பெற்ற தாயாரான எனக்கு பணிவிடை செய்து மிகச்சிறந்த தர்ம பரிபாலனத்தை நடத்து. செல்வமே, பிடிவாதமாக தன் வீட்டிலேயே இருந்து கொண்டு தன் தாயாருக்கு பணிவிடை செய்ததன் மூலம் மிக உயர்ந்த தவம் செய்தவர் என்ற பெருநிலையை அடைந்து அதன் பயனாக காசியபர் தேவலோகம் சென்றார். எவ்வாறு மன்னர் உன்னால் கௌரவிக்கத்தக்கவரோ அதே போல்தான் நானும். நீ காட்டிற்கு போவதற்கு நான் ஆணையிடவில்லை. நீ இங்கிருந்து காட்டிற்கு போகவும் கூடாது. உன்னை பிரிந்து வாழ்வதோ சுகத்தை அனுபவிப்பதோ என்னால் முடியாது. உன்னுடனே இருந்து கொண்டு வெறும் புல்லையே புசிக்க நேரிட்டாலும் அதுவே எனக்கு மேன்மையானது. சோகத்தில் ஆழ்ந்திருக்கும் என்னை இங்கேயே விட்டுவிட்டு நீ காட்டிற்கு போவாயே ஆனால் நான் உண்ணாவிரதம் மேற்கொண்டு உயிர் துறப்பேன். உயிரை காப்பாற்றிக் கொள்ள என்னால் இயலாது. நதிகளின் பதியான சமுத்திரராஜன் பெற்ற தாயாருக்கு வருத்தம் உண்டாக்கிய அதர்மத்தின் விளைவாக நரகவாசத்திற்கு ஈடான பெருந்துன்பங்களை அடைந்தான் என்பது எல்லோருக்கும் தெரிந்த கதை. மகனே, நான் மிகவும் துயரத்தால் தவித்துக் கொண்டிருக்கிறேன். என் சொல்லை கேளாமல் நீ காட்டிற்கு போவாயேயானால் அறநெறி தவறிய அந்த செயலின் பாவ விளைவாக நீயும் பெருந்துன்பங்களை அனுபவிப்பாய். மிகவும் மனம் நொந்து புலம்பிக் கொண்டிருக்கும் தாயாரை நோக்கி தர்மாத்மாவான ஸ்ரீராமன் அறவழிப்பட்ட பதிலை கூறினார். தந்தையாரின் ஆணையை மீறி நடக்கும் சக்தி என்னிடம் இல்லை. தங்கள் திருப்பாதங்களில் தலை வைத்து வேண்டிக் கொள்கிறேன். நான் காட்டிற்கு போகவே விரும்புகிறேன். ஞானம் நிறைந்த கண்டு என்ற ஒரு முனிவர் தந்தையின் கட்டளையை நிறைவேற்றுவதையே விரதமாக கொண்டிருந்த அவர் முனிவரான தந்தையின் சொற்படி ஒரு பசுமாட்டை கொன்றார். நம்முடைய குலத்தில் கூட முன்பு தந்தை சகரனின் ஆணைப்படி பூமியை தோண்டி அவருடைய புத்திரர்கள் அனைவரும் சபிக்கப்பட்டு ஒரே சமயத்தில் உயிரிழந்தார்கள். காட்டில் ஜமதக்கினியின் குமாரனான பரசுராமன் தந்தையின் கட்டளைப்படி தன்னை பெற்றெடுத்த தாயார் ரேணுகையின் தலையை கோடாரியினால் வெட்டிவிட்டார். அம்மா, இவர்களாலும் தெய்வத்திற்கு சமமான மற்றும் பிற பெரியோர்களாலும் தந்தையின் வாக்கு தயக்கமில்லாமல் நிறைவேற்றப்பட்டுள்ளது. எனவே நானும் தந்தையின் சொல் வீணாகாதபடி நடப்பேன். தந்தையின் கட்டளைப்படி நடப்பது என்பது ஏதோ என் ஒருவனால் மட்டுமே செய்யப்படுவதல்ல. நான் முன்பு சொல்லிய மா மனிதர்களாலும் இவ்வாறே செய்யப்பட்டிருக்கிறது. தங்களுக்கு மனக்கிலேசம் தரும்படியான ஒரு அறநெறியை நான் புதிதாக உண்டாக்கவில்லை. நம் முன்னோர்களின் எண்ணமும் இப்படியாகத்தான் இருந்தது. அவர்கள் சென்று காட்டிய பாதையில்தான் நான் போகிறேன். தந்தையின் கட்டளையை ஏற்று நடப்பவன் ஒரு காலும் பழிச்சொல்லை அடைய மாட்டான். உலகில் இதற்கு மாறான விதி ஏதும் இல்லை. ஆகவே அறநூல் விதிகளுக்கேற்ப நான் செயல்பட போகிறேன். வில்லாளிகள் அனைவரிலும் மேலானவரும் பேச்சுத்திறன் உள்ளவர்களில் முதன்மையானவருமான அவர் இவ்வாறு தாயாரிடம் சொல்லிவிட்டு லக்ஷ்மணனை நோக்கி பின்வருமாறு கூறினார். லக்ஷ்மணா, உனக்கு என்னிடமுள்ள எல்லையில்லாத பாசத்தை நான் அறிவேன். உன்னுடைய பராக்கிரமம், தைரியம், எவராலும் எதிர்கொள்ள முடியாத ஆன்மபலம் இவற்றையும் அறிவேன். நல்ல லட்சணங்களுடையவனே, சத்தியம், பொறுமை ஆகியவை பற்றி என் எண்ணங்களை புரிந்து கொள்ளாத நம் அன்னை ஈடு இணை இல்லாத பெருந்துயரத்தில் உழல்கிறார். தர்மம் தான் உலகின் எல்லாவற்றையும் காட்டிலும் மிக உயர்வானது. தர்மத்தில் சத்தியம், வாக்கு தவறாமை நிலை பெற்றிருக்கிறது. தந்தையின் இந்த ஆணையும் தர்மம் சார்ந்திருப்பதால் உத்தமமானதே. அறத்தை வாழ்க்கையை நெறிய கொண்டுள்ள ஒருவன் தன் தந்தை, தாய் அல்லது அந்தணனுக்கு வாக்கு கொடுத்துவிட்டு அதை நடத்தாமல் வீணாக்குவது என்பது செய்யத்தகாதது. அவ்விதம் தர்மத்தையே நம்பிக்கொண்டிருக்கும் நான் தந்தையின் ஆணையை புறக்கணிக்க மாட்டேன். தந்தையின் கட்டளையைத்தான் கைகேயி தேவி என்னிடம் கூறியிருக்கிறார். ஆகவே போர் எதிர்ப்பு, தன்னலம், மதிமயக்கம் என்றெல்லாம் கூறி போரை தூண்டிவிடும் சத்திரியர்களுடைய தர்மத்தில் மனதை செலுத்தாதே. தர்மத்தையே பின்பற்று. கொடுமையான எண்ணம் வேண்டாம். என் கருத்தை ஏற்றுக்கொள். சகோதர பாசமுடைய லக்ஷ்மணனின் தமையனார் பாசத்தோடு இவ்வுரையை சகோதரனிடம் கூறிவிட்டு மீண்டும் கௌசல்யை நோக்கி தலைவணங்கி கைகூப்பிக் கொண்டு இவ்வாறு சொன்னார். அன்னையே, நான் இங்கிருந்தே காட்டிற்கு போகப் போகிறேன். எனக்கு அனுமதி கொடுங்கள். மங்களமான மந்திரங்களை கூறி வழியனுப்பி வையுங்கள். என் உயிர் மேல் ஆணையாக வேண்டிக் கொள்கிறேன். முன்பொரு காலத்தில் யயாதி என்ற மன்னர் தேவலோகத்திலிருந்து பூலோகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் அவர் மறுபடியும் தேவலோகம் சென்று நிரந்தரமாக தங்கினார். அதேபோல் 14 ஆண்டு வனவாசம் என்ற கட்டளையை நிறைவேற்றிவிட்டு காட்டிலிருந்து திரும்பி பட்டணத்திற்கு வருவேன். அம்மா, சோகத்தை நெஞ்சில் தாங்கிக் கொள்ளுங்கள். அதுதான் நல்லது. வருத்தப்பட வேண்டாம். தந்தையின் ஆணையை நிறைவேற்றிவிட்டு காட்டிலிருந்து இங்கே மறுபடியும் வருவேன். தங்களாலும் என்னாலும் வைதேகி, லக்ஷ்மணன், சுமித்ரா தேவி ஆகியோராலும் தந்தையின் கட்டளை ஏற்கப்பட வேண்டும். இதுதான் மிக பழமையான காலத்திலிருந்து அனுஷ்டிக்கப்படும் தர்மம். அம்மா, என் பட்டாபிஷேகத்திற்காக தாங்கள் செய்துள்ள ஏற்பாடுகளை நிறுத்திவிடுங்கள். துக்கத்தை நெஞ்சிலேயே அடக்கிக் கொள்ளுங்கள். காட்டில் போய் வசிப்பது என்ற தர்ம அனுகூலமான என் முடிவை அங்கீகரியுங்கள். அறநெறிப்பட்டதும் சஞ்சலமில்லாததும் உறுதியானதுமான இந்த உரையை செவியுற்ற தாயார் உயிரற்றவர் போல சிறிது நேரம் மூர்ச்சித்து கிடந்து பின்னர் ராமனை பார்த்து பின்வருமாறு கூறினார். மைந்தனே, சுதர்மரும் நல்ல ஒட்டுறவு என்ற நோக்கத்தில் தந்தையார் எப்படி உன்னால் கௌரவிக்கத்தான் பெரியவரோ அதே போலத்தான் தாயாகிய நானும் கௌரவிக்கத்தக்கவள். நான் உனக்கு அனுமதி கொடுக்க மாட்டேன். மிகவும் துயரத்தில் தவித்துக் கொண்டிருக்கும் என்னை இங்கே விட்டுவிட்டு நீ இவ்வாறு வெளியே போகக்கூடாது. நீ இல்லாமல் மற்ற எல்லா சௌக்கியங்களுடன் இந்த உலகத்திலோ பித்திருலோகத்திலோ தேவலோகத்திலோ நான் வாழ்வதால் என்ன பயன்? உன் பக்கத்தில் ஒரு முகூர்த்த காலம் இருந்தால் அதுவே அனைத்து ஜீவபிராணிகள் வாழும் நாட்டின் ஆட்சியை காட்டிலும் சிறந்ததாகும். தன் போக்கில் சென்று கொண்டிருக்கும் ஒரு பெரிய யானையை தீப்பந்தங்களால் அடித்து மறித்து நிறுத்த சில பேர்கள் முற்பட்டாலும் அது பாதகமான சூழ்நிலை கஞ்சாமல் தன் வழியிலேயே செல்வதைப் போல பெற்றெடுத்த தாயாரின் இரங்கத்தக்க பிரலாபத்தை கேட்ட பின்னரும் ராமன் தன் நிலையில் உறுதியோடு இருந்தார். அறநெறியை கடைபிடிப்பதில் உறுதியாக இருந்த அவர் மூர்ச்சை அடைந்து விட்டார் போன்ற நிலையில் இருந்த அன்னையையும் சோகத்தால் தகிக்கப்பட்டிருக்கும் லக்ஷ்மணனையும் பார்த்து தர்மத்தோடு இயைந்ததும் அவரால் மட்டுமே சொல்லக்கூடியதுமான சொற்களை கூறினார். லக்ஷ்மணா, உனக்கு என்னிடம் எப்போதுமல்ல அளவற்ற பக்தியும் பராக்கிரமத்தையும் நான் அறிவேன். என் வாதத்தில் உள்ள நியாயத்தை புரிந்து கொள்ளாமல் தாயாருடன் சேர்ந்து கொண்டு எனக்கு மிகவும் துக்கத்தை கொடுத்து வருந்துகிறார். முன்பு செய்த தர்மமானது இந்த பிறவியில் பயன் கொடுக்க தொடங்கும் போது தர்மம், அர்த்தம், காமம் என்ற மூன்றும் நேரடியாகவே காணப்படுகின்றன. எப்படி என்றால் பத்தினி என்ற ஒருத்தியின் மூலமே தர்ம அர்த்த காமங்கள் நிறைவேறுகின்றனல்லவா?
அதுபோல மனைவி கணவன் இயற்றும் விருந்தினர் உபசரிப்பு போன்ற அறச்செயல்களில் துணை நிற்கிறாள். அவனுடைய காமத்திற்கு ஈடு கொடுக்கிறாள். நன்மகனை பெற்றுக் கொடுத்து கணவன் புண்ணியமான மேலுலகங்களை அடையவும் உதவுகிறாள். பத்தினி இருந்தால் மற்ற மூன்றும் கிடைக்கும். தர்மம் அனுஷ்டிக்கப்பட்டால் மற்றவை தாமே வந்து சேரும். இதில் ஐயம் இல்லை. எந்த ஒரு செயலில் நான்கு புருஷார்த்தங்களும் சேர்ந்திருக்கவில்லையோ அந்த கர்மாவை செய்யக்கூடாது. எந்த ஒரு கர்மாவினால் தர்மம் அடையப்படுகிறதோ அதை ஆரம்பித்து நடத்த வேண்டும். வெறும் பொருளாசை கொண்டவன் உலகத்தினால் வெறுக்கப்படுகிறான். காமத்தில் அதிக ஈடுபாடும் போற்றத்தக்கதல்ல. அவர் நமக்கெல்லாம் தசரதர், நமக்கெல்லாம் ஆச்சாரியர், நாடாளும் மன்னர், தந்தை மற்றும் வணக்கத்திற்குரிய வயோதிகர். கோபத்தாலோ மகிழ்ச்சியாலோ காமவசப்பட்டோ ஒரு காரியத்தை செய்யும்படி உத்தரவிட்டால் அதை நிறைவேற்றுவதுதான் நமது தர்மம். அறநெறியில் நடப்பதையே விரதமாக கொண்டுள்ள ஒருவன் அதை செய்யாமல் இருப்பானா? அப்படிப்பட்ட என்னால் தந்தையின் இந்த பிரதிஜையை முற்றிலுமாக அவர் கூறியவாறே நிறைவேற்றாமல் இருக்க முடியாது. தம்பி லக்ஷ்மணா, அவர் நம் இருவருக்கும் கட்டளையிடும் அதிகாரம் உடையவர். நம் தாயார்களின் கணவர். அவர்களுக்கு அவரேதான் புகலிடம், அவரேதான் தர்மம். அறநெறி தவறாத மன்னர் இன்னும் உயிரோடு இருக்கிறார். குறிப்பாக தன் ஆட்சி அதிகாரத்தையும் செலுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் யாரோ ஒரு விதவை மாது தன் மகனுடன் இருப்பதைப் போல நமது அன்னை என்னுடன் எவ்வாறு வெளியே போகலாம்? அம்மா, காட்டிற்கு போவதற்கு எனக்கு அனுமதி அளியுங்கள். சௌக்கியமாக திரும்பி வருவதற்காக எங்களுக்கு ஆசீர்வாதங்களை செய்திரள வேண்டும். சத்தியம் தவறாத யயாதி மீண்டும் சொர்க்கத்திற்கு திரும்பிச் சென்றது போல வனவாச காலக்கெடு முடிந்தவுடன் நான் திரும்பி வருவேன். எனக்கு என்று ஒருமையில் சொல்லாமல் எங்களுக்கு ஆசி செய்க என்று பன்மையில் ராமன் கூறுவது கவனிக்கத்தக்கது. இந்த ராஜ்யத்தை பெறுவதற்காக மிகப்பெரிய புகழை தரக்கூடிய தர்ம பரிபாலனம் என்ற நெறியை நான் பின்னுக்கு தள்ள மாட்டேன். வாழ்க்கை என்பது சிறிது காலம்தான். ஆகவே மிகச் சிறு லாபமான இந்த நாட்டின் ஆட்சியை அறமில்லாத முறையில் நான் பெற விரும்பவில்லை. தண்டகாரண்யத்திற்கு போவதில் உறுதியான துடிப்புடைய புருஷக்காளையான அவர் இவ்வாறாக அன்னைக்கு சமாதானங்கள் கூறி தன் தம்பிக்கும் தர்மம் என்பது என்ன என்பதை விளக்கி காட்டிய பின் தாயாரை தன் நெஞ்சுக்குள் வலம் வந்தார். ஓம் ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக, ராம் ராமாய நமக. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூதா கிருபா சிந்தமத்காரியம் சாதய பிரபோ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 21வது சர்க்கம் முற்றிற்று.